Gem Astro World YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். தனுசு ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு ஏஎம் மணி அளவுல சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. விஸ்வாவசு வருடம்னா உலக நிறைவு, மன நிறைவு, பொருள் நிறைவு அப்படின்னு பொருள். சென்ற தமிழ் வருடம் குரோதி வருடம்னு அழைக்கப்படுகிறது. குரோதி அப்படின்னா பகைமை உள்ள வருடம். அப்படிப்பட்ட ஒரு பகைமை உள்ள பிரச்சனைக்குரிய வருடம் முடிவடைந்து உலகத்திற்கு நிறைவான வருடம் பிறக்கப் போகிறதுன்னு அர்த்தம். ஸோ இந்த அமைப்புல தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்திற்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு வருடத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் குரு இந்த ரெண்டு கோச்சார கிரகங்களுடைய பார்வையும் சேர்ந்து தனுசு ராசிக்கு கிடைக்குது. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குரு சுப கிரகம், ஒளி பொருந்திய கிரகம். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் மேல மற்றவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். இது வரைக்கும் பொறுப்புணர்ச்சி குறைவா இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்ப பொறுப்பு வரும். தனுசு ராசி மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்தி மதிப்பெண் மார்க் நிறைய வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வரும். மொத்தத்துல பொறுப்பு வரும் தனுசு ராசி என்பவர்களுக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு உங்கள் மேல் அலுவலகத்தில், அதாவது உங்க ஆஃபீஸ் கலீக்ஸ் ஆகட்டும், உங்க பாஸ் ஆகட்டும், உங்கள் மேல் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனைகளை எதிர்பார்ப்பார்கள். அப்போ நீங்க ஒரு நல்ல பொறுப்பானவர் நினைச்சு உங்களுக்கு கூடுதலான பொறுப்புகளை கொடுப்பார்கள். அல்லது நீங்களே கூடுதலா சில பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சிந்தனையும் வரும். அது நல்லதுதான். இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அதே சமயத்துல கோச்சாரத்துல பெயர்ச்சியா இருக்கிற சனி பகவானும் தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்களுடைய ராசியை பார்வை செய்வதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மறைமுகமா சோம்பலும் அதிகரிக்கும். ஒரு பக்கம் உங்கள் மேல மற்றவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும், பொறுப்புகள்லாம் தேடி வரும். ஆனா சில சமயம் நீங்கள் அதை உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அல்லது கூடுதலான பொறுப்புகளை உங்களால் டைமுக்கு கம்ப்ளீட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு டயர்ட்னஸோ அல்லது அதிகமாக தூங்குறதோ இந்த மாதிரியான ஒரு காரணங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். என்ன காரணம்னா, சனியுடைய பார்வை இருக்கிறதுனால சனி ஸ்லோ பிளானட். எனவே எந்த விஷயத்தையும் காலம் தாழ்த்தி செய்வது அல்லது தட்டி கழிப்பது போன்ற சிந்தனையினால உங்களுக்கு நேரத்திற்கு உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை நிறைவேற்ற முடியாமல் பிரச்சனையில நீங்களா போய் மாட்டிக்குவீங்க. எனவே இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்ஸ் அல்லது மற்றவங்க உங்களை நோக்கி வந்து உங்களுடைய கைடன்ஸை எதிர்பார்க்கும் பொழுது நீங்க முடிஞ்ச அளவு தட்டி கழிக்காமல் காலம் தாழ்த்தாமல் சரியான நேரத்துல சரியான விஷயங்களை ஆஹ் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் பாராட்டுகளும் உங்களை நோக்கி காத்திருக்கின்றன.
வேலை மாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வேலை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்ன காரணம்னா, குறிப்பா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஆஹ் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யலாமா அல்லது வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல மூணாம் இடம் இடம் மாற்றம் இல்லையா, அதற்கான ஸ்தானத்துக்கு குருவுடைய ஒன்பதாம் பார்வையும் கிடைக்குது. அப்போ உங்களுக்கு உள்ளூரிலே நீங்க இருந்தீங்கன்னா உள்ளூர்ல இருந்து வெளிநாட்டு கம்பெனிக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணாவே போதும், உங்க மேல இன்டர்வியூவருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டுரும். ஏன்னா குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த அதிகபட்ச வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்துல மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மூணாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதால் கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களை அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திடீர்னு ஆர்வம் அதிகரித்து சில நேரம் பணத்தை இழக்கக்கூடிய சூழலும் வரும். சில தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல எல்லாம் லாபம் வருவது போல இருந்தாலும் வருட கடைசி, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட காலகட்டங்கள்ல பொருளாதார இழப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே தனுசு ராசிக்காரர்கள் online gambling, crypto currency, share market போன்ற விஷயங்கள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்கள் முதலீட்டை கொஞ்சம் கவனமா பொறுமையா செய்வது நல்லது. பொதுவாகவே ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு நல்ல அமைப்புல இருந்தாதான் நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டு வெற்றி கிடைக்கும். மற்றபடி என்னதான் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் நடந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல ஷேர் மார்க்கெட்ல ஈடுபதற்கான வாய்ப்புகள் கம்மியா இருந்ததுன்னா, பிராப்தம் குறைவா இருந்ததுன்னா பங்குச்சந்தையில் வெற்றி என்பது சாத்தியம் இல்லை. ஆனா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஸ்வீட்டான ஒரு பாசிட்டிவான விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய மூணாம் இடத்திற்கு ராகுடைய தொடர்பு ஆல்ரெடி பேசணும். ராகுடைய தொடர்பும் கோச்சார குருவுடைய தொடர்பும் ஒரு சேர கிடைக்கிறதுனால யூடியூப் சேனல் ஆரம்பிக்க நினைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய நான்காம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் சொத்து, வாகனம் போன்ற விஷயங்களை வாங்க நினைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். புதுசு இல்லை, பழைய கார், ஏற்கனவே யூஸ் பண்ண ஒரு நல்ல குவாலிட்டியான கார் உங்களுக்கு உங்களை தேடி வரும். வீடு வாங்க நினைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே கட்டப்பட்ட பழைய வீடாக இருந்தால் நல்ல விலைக்கு வாங்குவது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்கனவே இருந்து வந்த நோய்கள் பெரிய அளவில் குணமாகும் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் குறைவு தான். ஏன்னா சனி நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்பு இல்லை. அதே சமயத்துல சனி உங்களுடைய கடன் மற்றும் எதிரிக்கான ஸ்தானமான ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வதால் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் குறைந்து ஓரளவுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். இப்போ உங்க ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா உங்க மேல பொறாமையா இருக்கிற எதிரிகள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களாம் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். தனுசு ராசி தனுசு லக்ன மாணவர்களுக்கு படிப்பில் சில தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் வரும். அளவுக்கு அதிகமான தூக்கம், சனி ராசியை பார்க்கிறார் இல்லையா? ஆஹ் மற்றபடி ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் ஆஹ் கொஞ்சம் கடின முயற்சிக்கு பிறகு தனுசு ராசி மாணவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி உண்டு. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் குரு உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வதால் குரு குரு பலம் ஏற்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை நேரடியாக இல்லாத சுச்சுவேஷன் இருக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகம் வலிமையா இருக்கும் பட்சத்துல இந்த வருடம் திருமணம் நடக்கும். மற்றபடி தனுசு ராசி என்பவர்கள் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இந்த வருஷத்தை நகர்த்துவது நல்லது. புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கும் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு இந்த வருடம் அவ்வளவு திருப்தியான வருடமா இல்லை. ஒரு இரண்டு வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய புதிய முயற்சிகளை எடுப்பது நல்லது. அதே சமயத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில் அல்லது பார்க்கக்கூடிய தொழில லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருஷம் தனுசு ராசி என்பவர்களுக்கு கடன் தொந்தரவும் அதிகம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால ஆஹ் லாபம் கடனை திருப்பி செலுத்துவதற்கான முயற்சிகள்ல போயிடும். எனவே வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இந்த வருஷம் கடன் பெருசா கடன்ல போய் இறங்காம வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கிக்கங்க. இந்த வருஷம் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது சஞ்சாரம் செய்து உங்களுடைய பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ அதனால உங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே நல்லா நடந்தாலும் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத வருஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். எனவே தனுசு ராசி என்பவர்கள் நவசக்தி விநாயகர் வழிபாடு தொடர்ச்சியா, அதுவும் குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல நவசக்தி விநாயகர் வழிபாடு செய்து வருவது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் முழுக்க மன நிம்மதியையும் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது தவிர கூடுதலா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு டிப்ஸ், அதாவது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வாழ்நாள் முழுக்க எப்படி இயக்கிக் கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு டிப்ஸ். தனுசு ராசி அன்பர்கள் வருஷம் ஒரு முறையாவது மலை மேல் உள்ள முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இயக்கி தரும். என்ன காரணம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அல்லது தனுசு லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்குரிய ஸ்தானம் ஐந்தாம் இடமான மேஷ வீடு. இப்போ மேஷம் என்றாலே மலையில் உள்ள முருகன் கோவில். எனவே மலையில் உள்ள முருகன் கோவிலான பழனி, திருத்தணி, திருப்பரங்குன்றம் அல்லது உங்கள் வீட்டிற்கு உங்க ஊருக்கு அருகில் உள்ள மலையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று அடிக்கடி தனுசு ராசி அன்பர்கள், தனுசு லக்ன அன்பர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அதிர்ஷ்டத்தை இயக்கி தரும். இது தவிர தனுசு ராசிக்கு இன்னும் பல அரிய தகவல்களுடன் விரைவில் சந்திப்போம். DHANUR ராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த